அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனலில் இன்றைய பதிவு என்னவென்றால், திருமூலர் அருளிய திருமந்திரம் என்னும் நூலில் உள்ள ஒவ்வொரு பாடல்களையும் தினம் ஒரு பாடலாக விளக்கமுடன் உங்களுக்காக அளிக்க உள்ளோம். இப்பாடலினை இறையன்போடு கேட்டு பயன் அடைய வேண்டியும், இப்பாடல் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு அளிக்க வேண்டியும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டியும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடங்குகிறேன். வாருங்கள், தினம் அறிவோம் திருமூலரின் திருமந்திரம். திருமந்திரம் என்னும் நூல் திருமூலரால் தமிழில் அருளப்பட்ட சிவ ஆகமம் ஆகும். சைவ திருமுறைகளின் வரிசையில் திருமந்திரம் பத்தாவது திருமுறையாக வருகிறது. ஒன்பது தந்திரங்களாக வகுக்கப்பட்ட இந்நூல் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. திருமந்திரம் பக்தி பிரபாவத்தில் ஆரம்பித்தாலும் அடுத்து உபதேசம், தத்துவம், யோகம், தியானம், சக்கரம், ஞானம் என்று பல விஷயங்களை பற்றி பேசுகிறது. திருமூலர் யோக பயிற்சி தரும் விதம் சுவாரஸ்யமான நடை. அவை வெறும் சூத்திரங்களாக இல்லாமல் படிப்பவர்களுக்கு உற்சாகம் தரும் விதமாக அதன் பலன்களையும் சேர்த்தே சொல்கிறார். இவ்வளவு பெருமைகளை கொண்ட திருமந்திரம் என்னும் நூலில் உள்ள பாடல்களை ஒவ்வொன்றாக விளக்கமுடன் இங்கே நாம் அறிந்து கொள்ளலாம். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் உயிர் நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று தொன்னூற்று மூன்று. உடலுக்குள்ளே ஒரு சமையல் நடக்குது. துடுப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி, அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்சரி கொல்லி, அடுத்தெரியாமற் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேற்சென்றனவே. துடுப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி, அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்சரி கொல்லி, அடுத்தெரியாமற் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேற்சென்றனவே. பாடலின் விளக்கம்: நாம் உணவு சமைக்க தேவையான பொருட்கள் அரிசி, பானை, அகப்பை மற்றும் நெருப்பு. அதுபோலவே நம் உடல் இயக்கத்திலும் ஒரு சமையலே நடக்கிறது. நம் உயிரே அரிசி, உடல் பானை, நாம் விடும் மூச்சு காற்றே அகப்பை ஆகும்.
உயிர்காற்று, மலக்காற்று, தொழிற்காற்று, ஒளிக்காற்று, நிரவு காற்று என்னும் ஐந்து நெருப்புகள் உள்ளன. இவ்வாறு தொடர்ந்து நடக்கும் சமையலே நாம் உயிர் வாழ்வதாகும். நம்முடைய வாழ்நாள் வீணாக கழிந்து கொண்டிருக்கின்றன. சுடுகாட்டில் நம் உடல் எரிவதற்கு முன்பாக நம் உயிர் என்னும் அரிசியை சமைக்கும் பொறுப்பை அந்த ஈசனிடம் ஒப்படைப்போம். அதாவது நாம் உயிருள்ள போதே அந்த ஈசனை சரணடைந்திருந்தால் நமக்கு மறுபிறவி என்பது கிடையாது. திருச்சிற்றம்பலம். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, தினம் ஒரு திருமந்திரம் உங்களுக்காக அளித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.